மிக்க சகோதர சகோதரிகளே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வஅலா ஆலி முஹம்மதின் வபாரிக் வஸல்லிம். இது உங்களுடைய Islamiya paathai channel. இன்னைக்கு நம்ம வந்து பாத்தீங்கன்னா baangu சொன்னதுக்கு பிறகு இந்த ஒரு வார்த்தையை ஓதுங்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கற்றுக் கொடுத்தாங்க. இப்படி நீங்க ஓதுறதுனால அல்லாஹ் உங்களுடைய துவாவை அந்த நேரத்துல மறுக்காமல் ஏற்றுக்கொள்கிறான். இரண்டு பாங்கிற்கு இடையில் கூட வந்து பாத்தீங்கன்னா உங்களுடைய தேவை நீங்க எதை கேட்டிருக்கீங்களோ அது நிச்சயமாக நிறைவேறும். நமக்கு எவ்வளவோ தேவைகள் இருக்கு. ஒரு நாளைக்கு 5 பாங்குகள் இருக்கு. யோசிச்சு பாருங்க. நமக்கு வந்து இந்த பாங்குல வந்து இப்ப நம்ம லோகர் நேரத்துல இருக்கிறோம்னு வச்சுக்கோங்க. லோகர் நேரத்துல இதை ஓதுனா அசருக்குள்ள தேவை நிறைவேறின்னு சொன்னா எப்படி இருக்கும் நமக்கு? அசர்ல ஓதுனா மஹ்ரீபுக்குள்ள தேவை நிறைவேறிடும்னு சொன்னா எந்த அளவுக்கு நமக்கு சந்தோஷமா இருக்கும். நமக்கு எத்தனையோ தேவைகள் இருக்கும்போது ஒரு ஒரு தேவையை ஒரு ஒரு baangu கேட்டா போதும், அவ்வளவுதான். நம்மளுடைய நிலைமை என்னாகும், உயர்த்தப்படும். அல்லாஹ் வந்து பாத்தீங்கன்னா தேவைகளை நிறைவேற்றுவதற்கு நேரங்களை குறிப்பிட்டு வச்சிருக்கான். நாள் முழுவதும் நீங்க அல்லாஹ்விடத்துல கேட்கலாம். கேட்டாலும் சரி, குறிப்பிட்ட நேரங்கள் குறிப்பிட்ட இடங்கள் இருக்கு. அந்த நேரங்கள்லயும் அந்த இடங்கள்லயும் கேட்கக்கூடிய துவாவை அல்லாஹ்வும் மறுக்கிறதே இல்லை. அதுல ஒண்ணுதான் பாங்கிற்கு பின்னாடி அந்த இக்காமத்துக்கு முன்னாடி நம்ம கேட்கக்கூடிய துவா. ஃபர்ஸ்ட் baangu அப்படிங்கிறது என்ன? நமக்காக வந்து தொழுகைக்காக பள்ளியிலிருந்து கொடுக்கக்கூடிய ஒரு அழைப்பு தான் baangu. இப்ப பள்ளியில baang சொல்றாங்கன்னா இது தொழுகை நேரம் வந்துருச்சுன்னு சொல்லிட்டு நினைவுபடுத்துறாங்கன்னு அர்த்தம். ஃபஜ்ருக்கு வரும், லொஹருக்கு, அசருக்கு, மஹ்ரீபுக்கு, இசாவுக்குலாம் வந்து நமக்கு 5 நேரத்துக்கு baangu வரும். அதே மாதிரி இக்காமத்துனா என்ன? இப்ப வந்து ஃபஜ்ர்ல baang சொல்றாங்க. baang சொன்னதுக்கு பிறகு தொழுகை எப்ப நடக்கும்? சொன்ன உடனே நடக்குமான்னு கேட்டா கிடையாது. நம்ம வீட்டுல இருக்கிறவங்க பெண்கள் என்ன பண்ணுவாங்க, வீட்டுல சொன்ன உடனே போய் தொழுதுக்கணும். ஆனா ஆண்கள் என்ன பண்ணுவாங்க, சொன்ன உடனே போய் நடக்க முடியாதுங்கிறதுனால எல்லாரும் சேரணும் ஒரு டைமுக்கு. baang சொல்லிட்டாங்க, baang சொன்னதுல இருந்து ஒரு 10 நிமிஷம் கழிச்சு ஒரு 1/4 மணி நேரம் கழிச்சுதான் தொழுகையை வந்து ஆரம்பிப்பாங்க. ஒவ்வொரு நேரத்துக்கும் ஒவ்வொரு குறிப்பிட்ட டைம் இருக்கும். ஃபஜ்ருக்கு இத்தனை நேரம், லோஹருக்கு, அசருக்கு, மஹ்ரீபுக்குன்னு சொல்லிட்டு baang சொன்னதுல இருந்து இத்தனை நிமிஷம் கழிச்சுதான் ஜமாத் கூடுன்னு இருக்கும். அந்த ஜமாத் கூடக்கூடிய நேரத்துல என்ன பண்ணுவாங்க, எல்லாரும் வெளியே இருப்பாங்க, வேலைகள்ல இருப்பாங்க, எல்லாரும் கிளம்பி பள்ளிவாசலுக்குள்ள வரணும். அப்ப வந்ததுக்கு பிறகு ஒரு குறிப்பிட்ட டைம்ல தான் வந்து என்ன பண்ணுவாங்க, தொழுகை ஆரம்பிப்பாங்க. ஒருவேளை இப்ப நான் சொல்றேன் 12:30 மணிக்கு baang சொல்றாங்கன்னு வச்சுக்கலாம் லோஹருக்கு. 1 மணிக்கு என்ன பண்ணுவாங்க, தொழுகையை ஆரம்பிப்பாங்க. அப்ப வந்து 12:30 பாங்குக்கும் 1 மணிங்கிறது வந்து பாத்தீங்கன்னா தொழுகை ஆரம்பிக்கக்கூடிய நடுப்பட்ட நேரம் இருக்கு பாருங்க. அந்த நடுப்பட்ட நேரம் தான் நம்ம துவாக்கள் ஏற்கப்படக்கூடிய நேரம். அதே மாதிரிதான் ஃபஜ்ருக்கு, லொஹருக்கு, அசருக்கு, மஹ்ரீபுக்கு, இசாவுக்கு. லொஹர்ல கொஞ்சம் லேட்டா இருக்கும். மற்ற நேரத்துல எல்லாம் பாத்தீங்கன்னா சீக்கிரமாவே வந்து ஜமாத் கூடிரும். வீட்டுல இருக்கிற ஆண்கள்கிட்ட கேட்டீங்கன்னா தெரியும், ஃபஜ்ர்ல வந்து எத்தனை நேரம் கழிச்சு நீங்க வந்து ஜமாத் கூடும் அப்படிங்கிறத கேட்டீங்கன்னா அவங்களே சொல்லுவாங்க. அப்படி அந்த இடர்பட்ட நேரத்துலதான் இந்த அமலை செய்யணும். அப்ப ஒரு baangu சொல்லி அவங்க வந்து ஆண்கள் ஜமாத் கூடி தொழுக போறதுக்கு முன்னாடி நம்ம இந்த அமலை செஞ்சோம்னா துவாக்கள் ஏற்றுக்கொள்ளப்படும். ஏன்னா அந்த நேரம் வந்து அல்லாஹ் மறுக்காமல் துவாவை ஏற்கிறேன்னு சொல்லியிருக்கான். அப்ப எல்லா நாளும் வாரத்துல இருக்கக்கூடிய 7 நாளும் சரி, தினமும் இருக்கக்கூடிய 5 நேர பாங்குக்கு பின்னாடியும் சரி, அந்த ஜமாத் கூடக்கூடிய நேரத்துக்குள்ள நம்ம துவா செஞ்சுக்கணும் இந்த அமலை செஞ்சுட்டு. அதே நேரத்துல அப்படி ஜமாத் கூடனா என்ன பண்ணுவாங்கன்னா, அவங்க வந்து இக்காமத்துன்னு சொல்லி பாங்க மறுபடியும் சொல்லுவாங்க. ஆனா மைக்ல சொல்ல மாட்டாங்க, அதனால நமக்கு தெரியாது. நமக்கு ஒரு பாங்கு தான் கேட்கும். ஆனா அவங்க ஜமாத் கூறினதுக்கு பிறகு தொழுக ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி மறுபடியும் பாங்கு சொல்லுவாங்க. அதே பாங்கு மொல்லமா சொல்லுவார் மோதினார் தொழுக வைக்கிறவரு. சொல்லிட்டு என்ன பண்ணுவாரு, அந்த இமாம் வந்து தொழுக வைக்கும் போது சொல்லிட்டு அப்படியே தொழுகையை வந்து தக்பீர் கட்டி தொழுதுருவாங்க. அதுதான் இக்காமத்துன்னு சொல்லுவாங்க. அதுதான் பாங்குக்கும் இக்காமத்துக்கும் நடுவுல கேட்கக்கூடிய துவாக்கள் மறுக்கப்படாமல் கபுலாகும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லியிருக்காங்க. அந்த நேரத்துலதான் நீங்க இந்த அமலை செய்யணும். அந்த நேரத்துல நம்ம என்ன செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, முதல்ல பாங்கு சத்தம் கேக்குது பாருங்க. பாங்கு சத்தம் கேட்டனுமே எல்லா தேவையில்லாத வேலைகளையும் விட்டுருங்க. தேவையில்லாத வேலையை மட்டும் தான் நம்ம சொல்றோம். நீங்க வந்து சமைச்சிட்டு இருந்தா சமைச்சிட்டு இருக்கிறத விடணும்லாம் அவசியம் கிடையாது. அப்படி நம்ம சொல்ல, டிவி பாக்குறது, தேவையில்லாம பேசுறது, தேவையில்லாம சிரிக்கிறது, இதெல்லாத்தையும் விட்டுருங்க. விட்டுட்டு என்ன பண்ணுங்க, நீங்க நார்மலா ஏதாவது வேலை செஞ்சுட்டு இருந்தா அதை நீங்க தொடர்ந்து செஞ்சு கொள்ளலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. பாங்கு சப்தம் கேட்கும் போது என்ன பண்ணும், அந்த பாங்கை திரும்ப திரும்ப சொல்லுங்க. அவங்க என்னெல்லாம் சொல்றாங்களோ அதெல்லாம் திருப்பி சொல்லுங்க. மோதினார் என்ன சொல்லுவாங்க, பாங்குனா வந்து பாத்தீங்கன்னா எல்லா நாளுக்குமே ஒரே வார்த்தை தான். ஃபஜ்ருக்காகட்டும் இசாவுக்காகட்டும் எல்லா நேரத்துலயுமே பாங்குனா இப்படிதான் இருக்கும். அல்லாஹு அக்பர் அல்லாஹு அக்பர், அஷ்ஹது லா இலாஹ இல்லல்லாஹ், அஷ்ஹது லா இலாஹ இல்லல்லாஹ், அஷ்ஹது அன்ன முஹம்மது ரசூலுல்லாஹ், அஷ்ஹது அன்ன முஹம்மது ரசூலுல்லாஹ், ஐயால ஸலா ஐயால ஸலா, அல்லாஹு அக்பர் அல்லாஹு அக்பர், லா இலாஹ இல்லல்லாஹ். இதுதான் வந்து பாத்தீங்கன்னா பாங்கா இருக்கும். அப்ப எல்லா நேரத்துலயும் இந்த பாங்கை தான் சொல்லுவாங்க. அவங்க வந்து சொல்லும் போது பாத்தீங்கன்னா வேகமா சொல்ல மாட்டாங்க, பொறுமையா தானே சொல்றாங்க. முதல்ல ஒரு ஒரு வரியா தானே சொல்றாங்க. அப்ப அவங்க ஒவ்வொரு வரியும் சொல்லும் போது உங்க காதுல விழுகும் போதெல்லாம் நீங்க அந்த வரியை திருப்பி திருப்பி சொல்லணும். அவங்க என்ன சொல்றாங்களோ அதவே சொல்லணும். அல்லாஹு அக்பர் அல்லாஹு அக்பர்னு சொன்னா நீங்களும் அல்லாஹு அக்பர் அல்லாஹு அக்பர்னு சொல்லுங்க. அடுத்தது அவங்க ரெண்டாவது வரியை சொல்லும் போது நீங்களும் திருப்பி சொல்லுங்க. அவங்க ஒரு தடவை சொல்லும் போது நீங்களும் ஒரு தடவை திருப்பி பாங்கு முடியிற வரையும் முழு பாங்கையும் நீங்க திருப்பி சொல்லணும். இதுதான் முதல் அமல். இதை நீங்க செஞ்சிடணும். அது செய்யும் போது நடுவுல வந்து இந்த ஐயால சலான்னு வருது பாருங்க. அப்படின்னா என்ன அர்த்தம்னா தொழுகைக்கு வாருங்கள் அப்படின்னு அர்த்தம். நீங்களும் திருப்பி ஐயால சலான்னு சொல்லக்கூடாது. மைக்ல சொல்றவங்க என்ன பண்ணுவாங்கன்னா நம்மளே கூப்பிடுவாங்க, தொழுகிறதுக்கு நேரம் வந்துருச்சு வாங்கன்ட்டு. நாமளும் திருப்பி அவங்கள வாங்கன்னு கூப்பிடாம நான் வரேன்னு நம்ம சொல்லணும். அந்த இடத்துல என்ன சொல்லுங்க, லா ஹவுல வலா கூவத்தை இல்லா பில்லாஹி அப்படின்னு நம்ம சொல்லணும். அப்படின்னா தீமையை விட்டு விலகிறதும் நன்மையை செய்ய சக்தி பெறுவதும் அல்லாஹ்வை கொண்டுதான் அப்படிங்கிறோம். அப்படின்னு என்ன அர்த்தம் பாத்தீங்கன்னா, நீங்க கூப்பிட்டீங்க நான் வரணும், ஆனா அந்த நல்லதை செய்யறதுக்கு அல்லாஹ் எனக்கு சக்தி கொடுக்கணும் அப்படிங்கிறோம். அதனால வந்து என்ன பண்ணுவோம், அந்த இடத்துல மட்டும் லா ஹவுல வலா குவத்தை இல்லா பில்லாஹி ஓதிக்கணும். அப்ப முழு பாங்கியும் சொல்லணும், அந்த இடத்துல மட்டும் லா ஹவுல வலா குவத்தை இல்லா பில்லாஹி ஓதிக்கணும். ஓதி முடிச்சுட்டு நீங்க என்ன பண்ணணும், ரெண்டாவதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது ஒரு சலவாத்தை ஓதணும். ஏதோ ஒரு சலவாத்து, அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின்னு முடிச்சிட்டா கூட போதும். அந்த மாதிரி நீங்க என்ன பண்ணணும், ஒரு சலவாத்தை ஓதணும். ஒரு தடவை ஒரு சலவாத்தை ஒரு தடவை ஓதிக்கோங்க. ஓதி முடிச்சுட்டு மூன்றாவதா என்ன ஓதணும் தெரியுங்களா, baangu dua ஓதணும். baangu dua இப்ப நான் போட்டிருக்கேன் பாருங்க, பாத்துக்கோங்க. நீங்க வந்து தமிழ்லயே இருக்கு, அரபியில இருக்கு. நீங்க baangu dua ஸ்கிரீன்ஷாட் எடுத்து வச்சுட்டு baangu dua ஓதிக்கோங்க. 4 தடவை ஓதுனீங்கன்னா போதும். 5 நேரம் பாங்கு இருக்குது, 5வது நேரம் தானா மனப்பாடமா வந்துடும். ரொம்ப ஈஸியான வரிதான் இந்த baangu dua ஓதிக்கணும்.
இந்த baangu duaல என்ன இருக்கு தெரியுங்களா? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்காக அல்லாஹ்விடத்துல நம்ம உயர்ந்த வசீலாவை கேட்கிறோம். அதாவது அல்லாஹு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்காக சில விஷயங்களை வாக்களித்துட்டான். இதெல்லாம் உங்களுக்கு கொடுப்பேன், உங்களுக்கு மறுமையில என்ன பண்ணுவேன், கௌசர் தடாகத்தை கொடுப்பேன், உங்களுடைய உம்மத்துகளுக்கு நான் வந்து இந்த ஒரு அதிர்ஷ்டத்தை கொடுப்பேன், இந்தந்த வாய்ப்புகளை கொடுப்பேன் அப்படின்லாம் அல்லாஹ் சொல்லிட்டான். நிறைய விஷயங்களை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு கொடுப்பதாக அல்லாஹ் வாக்குறுதி கொடுத்திருக்கான். கௌசர் ஆகட்டும், மகாமை மஹ்மூத் ஆகட்டும், இந்த மாதிரி நிறைய வந்து அல்லாஹ் கொடுத்திருக்கான். எல்லாம் அதுல நம்ம என்ன சொல்றோம்னா, எங்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு மகாமை மஹ்மூத் தருவதாக சொன்னையே அந்த புகழப்பட்ட இடம் இருக்கே, அந்த உயர்ந்த இடம், அந்த உயர்ந்த தரம், அதை நீ வந்து வாக்குறுதி கொடுத்த மாதிரி கொடுத்துரு நம்ம துவா செய்றோம். ஒவ்வொரு தொழுகைக்கு பின்னாடியும் ஒவ்வொரு பாங்குக்கு பின்னாடியும் இந்த baangu dua ஓதும் போது நம்ம அதை கேட்கிறோம், கொடுத்துரு அல்லாஹ், நீ சொன்னையே அதே மாதிரி கொடுத்துரு எங்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அந்த புகழப்பட்ட உயர்ந்த இடத்தைன்னு சொல்லிட்டு நம்ம கேட்கிறோம். கேட்டுட்டு நீ வந்து வாக்குறுதி கொடுத்தா அதை நீ நிறைவேற்றக்கூடியவன், மாறு செய்யக்கூடியவன் கிடையாதுன்னு சொல்லிட்டு நம்ம அதையும் சொல்றோம். சொல்லிட்டு இந்த மூணாவது அமல் முடிஞ்சு அந்த baangu duaல இதான் அர்த்தம். ஒண்ணு வந்து மக்காமே மஹ்மூத் கேட்கிறோம், இன்னொன்னு நீ வாக்கு கொடுத்தா நீ என்ன பண்ணுவ, அதை நிறைவேற்றுவ, அதனால இதை நிறைவேற்றிரு அப்படின்னு நம்ம சொல்றோம். முடிச்சதுக்கு பிறகு மூணு முடிச்சிட்டோமா, என்னென்ன முடிச்சோம்? பாங்க அப்படியே சொன்னோம், ரெண்டாவது சலவாத் ஓதணும், மூன்றாவது என்ன பண்ணோம், இந்த baangu dua ஓதணும். முடிச்சுட்டு நாலாவதா வந்து பாத்தீங்கன்னா களிமா ஓதணும். என்ன களிமா? லா இலாஹ இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹு லஹுல் முல்கு வ லஹுல் ஹம்து வ ஹுவ அலா குல்லி ஷைஇன் கதீர் அப்படிங்கக்கூடிய இந்த கலிமாவை ஓதிட்டு கூட வந்து ரலீனா பில்லாஹி ரப்பன் வபில் இஸ்லாமி தீனன் வபி முஹம்மது நபியன் வரசூல் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த வார்த்தையும் சேர்த்திக்கோங்க. ரெண்டையும் சேர்த்தி ஓதலாம். நீங்க சில இடத்துல பாத்தீங்கன்னா இது ரெண்டும் தனித்தனியா இல்லாம சேர்ந்த மாதிரி வரும். நான் உங்களுக்கு வந்து ஸ்கிரீன்ஷாட் போடுறேன், உங்களுக்கு வந்து எப்படி கிடைச்சாலும் நீங்க அதை ஓதலாம். அதுல இருக்கிறதே ரெண்டு விஷயம் தான். ஒண்ணு களிமா, இன்னொன்னு வந்து என்ன சொல்றோம், நம்ம சாட்சி கூறுகிறோம். என்ன சாட்சி கூறுகிறோம்னா, அல்லாஹுவே என்னுடைய ரப்பாக, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களே எங்களுடைய தூதராக, இஸ்லாத்தை எங்களுடைய மார்க்கமாக நாங்க ஏற்றுக்கொண்டோம் அப்படிங்கக்கூடிய சாட்சியை கொடுக்குறோம். அவ்வளவுதான். முதல் வந்து களிமா, களிமாக்கு அப்புறம் நம்ம இந்த வார்த்தையை சொல்லலாம். இது ரெண்டும் வந்து தனித்தனியாகவும் சொல்லலாம், சேர்த்தியும் சொல்லலாம். நான் போட்டிருக்கிறத நீங்க ஸ்கிரீன்ஷாட் எடுத்து வச்சு ஓதிக்கோங்க. இதை நீங்க ஓதிடணும், அவ்வளவுதான். இது எவ்வளவு இருக்குது பாருங்க, ஒரு வரி தான். அப்ப நான்கு விஷயத்தை ஓதிட்டு நீங்க என்ன துவா கேட்டாலும் அந்த துவா கபூலாகுமாமா. இது வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களே சொல்லியிருக்காங்க. இது வந்து சஹீஹான அறிவிப்பு. இது வந்து அல்லாஹ் வந்து நபி அவர்களுக்கு கொடுத்திருக்கான், அதனால அல்லாஹுடைய தூதர் நமக்கு கொடுத்திருக்காங்க. இதுல எல்லாம் நம்ம சந்தேகம் பண்ணணும்னு அவசியம் இல்லை. நபியே ஒரு விஷயத்தை வழிகாட்டி விட்டாங்கன்னா அதுக்கப்புறம் அந்த அமலை செய்து தோற்று போனவங்க யாருமே இருக்க மாட்டாங்க. இன்னும் வந்து ரொம்ப முக்கியமா வந்து பாத்தீங்கன்னா இந்த விஷயம்லாம் வந்து ஒரு நேரம் இல்லாட்டினாலும் இன்னொரு நேரம் கண்டிப்பா கபூலாயிரும். நிறைய நேரங்கள்ல வந்து பாத்தீங்கன்னா நம்ம இந்த அமலா அந்த அமலான்னு மாத்தி மாத்தி செஞ்சுட்டு இருப்போம். ஆனா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கண்டிப்பா கிடைக்கப்படும்னு ஒண்ணு சொல்லிட்டாங்கன்னா அதை நம்ம என்ன பண்ணக்கூடாது, விடக்கூடாது. அதை நம்ம இன்னைக்கு இல்லாட்டினா அடுத்த நாள், இந்த நேரம் இல்லாட்டினா அடுத்த நேரம்னு சொல்லி உங்க ஆயுசு முழுவதுமே இந்த ஒரு விஷயத்தை கைப்பிடிச்சு வச்சுக்கோங்க.
எந்த விஷயங்கள் உங்களுக்கு உடனே ஏதாவது ஒரு சின்ன விஷயம் வரும், திடீர்னு வரும், இன்னைக்கு ஒரு ஹாஸ்பிட்டல் போக வேண்டியது இருக்குது அப்படின்னு வரும். நீங்க என்ன பண்ணுங்க, அந்த நேரம் எந்த baang சொல்றாங்களோ அதுக்கு பின்னாடி இதை ஓதிட்டு துவா செஞ்சுட்டு போங்க. அடுத்த நேரத்துக்குள்ள உங்க காரியம் நல்லபடியா நடந்துரும். அந்த மாதிரி நீங்க வந்து உடனே ஏதாவது சின்ன சின்ன விஷயத்துக்கு கூட பாத்தீங்கன்னா 5 நேரம் baang இருக்குது, அந்த நேரத்துல நம்ம செஞ்சு பார்க்கலாம். எல்லா தேவைகளுக்குமே இது வந்து சிறந்த ஒரு வழிகாட்டுதலாக இருக்கும். இது பயனுள்ளதா இருக்கும்னு நினைக்கிறேன். மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. பலன் தரக்கூடிய விஷயத்தை நிறைய போட்டுட்டு வரோம். நீங்க தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹ்.